Thendrale Mella Pesu சீரியல்ல நாளைய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பரம இளமதி கிட்ட தன்னோட காதலை சொல்றதா முடிவு எடுத்துட்டாப்புல. இப்போ இளமதியை தனியாக ஒரு கடைக்கெல்லாம் அழைச்சிக்கிட்டு போயிட்டு துணியெல்லாம் வாங்கி கொடுத்து ஒரு கோயிலுக்கு அழைச்சிக்கிட்டு போறாப்புல. என்ன முன்னிலிருந்து ஒரு விஷயம் சொல்லணும் விஷயம் சொல்லணும்னு சொல்கிற, சொல்ல மாட்டேங்கிற, நான் உன் ஃப்ரெண்டு தானே, எதுக்கு இவ்வளோ பில்டப் பண்ணுற அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. நம்ம பரமே கோயிலுக்கு தான் அழைச்சிக்கிட்டு போயிருக்கிறாப்புல. கோயிலுக்கு போய் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கீழே உக்காந்துக்கிட்டு நம்ம பரமே இளமதியை பார்த்து சொல்ல முடியாமல் திரும்பி நின்றுக்கிட்டு திரும்பி உக்காந்துக்கிட்டு இளமதி கிட்ட தன்னோட மனசில் இருக்கிற காதலை சொல்லிடுறாப்புல. இதை கேட்ட உடனே நம்ம இளமதிக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருக்கு. அதிர்ச்சியோட அவங்க அழ ஆரம்பிக்கிறாங்க. அங்கேருந்து ஏந்திரிச்சு தனியாக போய் நின்றுக்கிட்டு அழுதுகிட்டு இருக்கிறாங்க. ஸோ என்னாச்சு அப்படின்னு கேட்கும் பொழுது, எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு, கல்யாணம் ஆனவ எப்படி ரெண்டாவதாக கல்யாணம் பண்ணிக்க முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியை கேட்குறாங்க. இதை கேட்ட உடனே பரமனுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பிளாஸ்பேக் வரப்போகுது. ஸோ அந்த பிளாஸ்பேக்கில் தான் வந்து சஸ்பென்ஸ்லாம் மறைஞ்சிருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம்.